அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை பண வசதி நல்லபடியாக இருக்குது. செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலை காணப்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு காலகட்டம். பிள்ளை அல்லது பெண்ணின் திருமண விஷயத்தில் நீங்கள் இந்த வாரம் ஈடுபட வேண்டாம். வாரத்தின் பிற்பகுதியில் கணவன் மனைவிக்கு இடையில் சிறிய அளவில் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு மிகப்பெரிய அலுவலகத்தில் சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணி சுமை அதிகரிப்பதால் உடல் அசதியும் மனதில் சோர்வும் உண்டாகலாம். ஆனால் சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு சேர்ந்து மனதிற்கு ஆறுதல் கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்ப்பதை விட அதிகமாக இருக்குது. கடையை விரிவுபடுத்துவதற்கான எண்ணம் இருந்தால் இந்த வாரம் அதற்கான முயற்சி நீங்கள் மேற்கொள்ளலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் ஏற்பட வாய்ப்பு இல்லை என்பதால் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் இருக்குது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா 2, 5. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா 2, 4. வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா துர்க்கை. தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி துர்க்கை அம்மனை மனதார வழிபட்டு வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தேர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக துலாம் ராசியில் சித்திரை 3, 4 பாதம், சுவாதி விசாகம் 1, 2, 3, 4 பாதங்கள் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்திலையும் சூரியன் சுகஸ்தானத்திலையும் அமைஞ்சிருக்கு. புதன் சந்திரன் உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்திலும், ரண ருண ரேகஸ்தானத்தில் ராகு, அஷ்டமஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு பண வரத்து இதுவரை இருக்கக்கூடியதாகவும் நீங்கள் திறமையான செயல்களால் புகழும் அந்தஸ்தும் பெறுவீங்க. உங்களுடைய பேச்சில் நீங்கள் சாதுரியமாக இவற்றையெல்லாம் நீங்கள் புகழும் கூடிய ஒரு அந்தஸ்து உயரக்கூடியதாக இருக்குது. பேச்சின் இனிமே இன்றைய சாதுரியத்தில் இவற்றால் எடுக்கும் காரியங்கள் நல்ல ஒரு பலன்களை பெற்றுத்தரும் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் பாதுகாப்பாகவும் கவனமாக இருப்பதும் ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக துலாம் ராசியில பிறந்தவர்கள் மற்றவர்களை பற்றி சரியாக மனதில் எடை போடும் திறன் பெற்ற உங்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு திருக்கோவில்களை செல்ல புத்தி சாதுரிய மனித வாய்ப்புகள் இருக்குது. குடும்ப பொருளாதார நிலையை பொறுத்தவரை செலவுகள் அதிகமாக காணப்படும். உங்களுக்கு உத்தியோகத்தில் தங்களது உழைப்பிற்கு அற்ற
ஊதியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குலதெய்வ அல்லது இஷ்ட தெய்வ வழிபாடுகளை நீங்கள் மலர் கிரீடம் சமர்ப்பணம் செய்து வழிபட்டு வருவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் துர்க்கை அம்மனுக்கு பிரம்ம முகூர்த்த வேளையில் தீபமேற்றி வழிபட்டு வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கல்வி, தொழில் என அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சூரியன் இருக்காரு. தொட்ட காரியங்கள் வெற்றிகரமாக நடைபெறும். கெட்டது செய்ய நினைப்பவர்கள் இந்த நேரத்தில் நல்லது செய்ய தூண்டுவார்கள். சந்திரனின் இடப்பெயர்ச்சி தொழிலில் ஏற்றத்தை கொண்டு வரும். புதிய கடைகள் திறப்பீங்க. வியாபாரத்திற்கு தேவையான உதவி வெளியூரில் இருந்து உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் 10ஆம் இடத்துல இருக்காரு. உறவினர்களால் குடும்பத்தில் பிரச்சனைகள் உண்டாகலாம். சகோதரர் சகோதரிகள் வகையில் அனாவசியமான செலவுகள் ஏற்படலாம். புதன் 2ஆம் இடத்துல இருக்காரு. எதையும் திட்டம் போட்டு செய்யுங்கள். நாம் நினைப்பது ஒன்றாக இருந்தாலும் நடப்பது வேறாக இருக்கும். குரு 8ஆம் இடத்துல இருப்பதால விரோதிகள் உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. வீட்டில் மங்கள காரியங்கள் நடக்கும். குடும்பத்துடன் சுற்றுலா செல்வீங்க. சனி பகவான் 5ஆம் இடத்துல இருக்காரு. தாயார் வகையில் சில சிக்கல்களை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். தாய்மாமன் வீட்டு பிரச்சனையில தலையிடாதீர்கள். ராகு 6ஆம் இடத்துல இருக்காரு. நீங்கள் நினைத்தது தான் நடக்க வேண்டும் என்ற பிடிவாதமாக இருக்காதீர்கள். மனைவி பிரிந்து உங்கள் வீட்டிற்கு நடையை கட்டி விடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கேது 12ஆம் வீட்டில் அமர்ந்திருக்காரு. உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. பொதுவாக துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே அற்புதமான ஒரு காலகட்டமாக அமைய வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி நீங்கள் முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சித்திரை 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு நல்ல ஆன்மீக கருத்துக்கள் கேட்பதன் மூலம் ஞானத்தன்மை அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பக்தி மார்க்கத்தில் செல்ல மனைவியின் பூரண ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் மூலம் உங்களுடைய தொழில அதிகமான வருவாய் பெருக்கம் ஏற்படலாம். தூர தேசங்களில் இருந்து எதிர்பார்த்த நல்ல ஒரு தகவல்கள் வந்து சேரும். சுபகாரிய செலவுகள் ஏற்பட்டு வீட்டில் மகிழ்ச்சி வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும். புதிய தொழில் முயற்சிகளின் மூலம் பண வருமானம் அதிகரிக்கும். வாடிக்கையாளர்களின் நட்பு பாராட்டும் வியாபாரிகளுக்கு அதிக லாபம் கிடைக்கும். அழகிய ஆடை ஆபரணங்களை வாங்குவீங்க. அதிகாரிகளின் நட்பால் ஆதாயம் பெறுவீங்க.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் அன்பு மனைவியின் ஆதரவால் மற்றற்ற மகிழ்ச்சி நிலவும். தெய்வ வாக்கு மூலம் வருமானம் பெருகும். எண்ணிய எண்ணங்கள் யாவும் ஈடேறும். நட்பு வட்டம் விரிவடையும். அரசாங்கத்தில் ஆக வேண்டிய காரியங்கள் அனைத்துமே சாதகமாக முடியும். கடன் கொடுத்தவர்களிடம் சுலபமாக கடனை திரும்ப பெற்று விடுவீங்க. மனைவியின் விருப்பப்படி அனைத்து பொருட்களையும் வாங்கி குவிப்பீங்க. ஆனாலும் வரவுகள் உங்களுக்கு செலவுகளை வைத்து கொள்ள இயலும். முன்னர் கடினமான வேலை நம்ப முடியாமல் இருந்திருக்கும். ஒத்திக்கி வைத்த வேலைகள் அனைத்துமே உங்களுக்கு எளிதாக முடியக்கூடியதாக இருக்குது. சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்கும். பிரபலமானவர்களின் அன்பு நட்பும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் சுப காரியங்களுக்காக உங்களுடைய இல்லமே விழா கோலம் பூணும். திடீரென ஏற்படும் வியாபார சம்பந்தமான பயணங்களால் ஆதாயமும் மகிழ்ச்சியும் ஏற்படலாம். அரசு பணியாளர்கள் எதிர்பார்த்தபடி தலைமை பதவிகள் தேடி வரும். அந்த நாட்களின் ஞாபகங்களை நினைவுபடுத்தும் விதமாக பழைய நண்பரின் வரவு உங்களுக்கு மகிழ்ச்சியூட்டும் வகையில் இருக்கு. பெண்கள் வீட்டு வேலைகளையும் அது மட்டும் இல்லாமல் அலுவலக வேலைகளையும் எந்தவித குழப்பமின்றி செய்து முடிப்பாங்க. தங்கள் சேவைகள் அனைவராலும் அங்கீகரிக்கப்பட்டு பாராட்டு கிடைக்கும். எதிர்பார்த்த விதத்தில் உங்களுடைய பணியில இடமாற்றம் ஏற்படலாம். வியாபாரிகளுக்கு முதலீடுகள் அதிகரித்து லாபம் அதிகரிக்கும். உத்தியோகம் மற்றும் தொழிலில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக தான் இந்த காலகட்டத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் காத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் பேசி சரி செய்து கொள்வது ரொம்பவே நல்லது. மற்றவர்களை பற்றி சரியாக மனதில் எடை போட்டு உங்களுடைய திறமை பெற்ற உங்களுக்கு இந்த வாரம் திருவிழா, கோவில் தரிசனம் மற்றும் புனித நீராடும் வாய்ப்புகள் கிடைக்கலாம். குடும்ப பொருளாதார நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய செலவுகளை திட்டமிட்டு சமாளிக்க வேணும். தொழில்துறை மற்றும் வியாபாரிகள் புதிய ஊர்களில் தங்களுடைய கிளைகளை தொடங்கும் வாய்ப்பு கிடைக்கும். உத்தியோகர்கள் தங்களது உழைப்பிற்கு ஏற்ற அங்கீகாரத்தை பெறுவாங்க. பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் புதுமையாக சிந்தித்து சிறப்பாக செயல்படுவாங்க. உடல் நலனை பொறுத்தவரை காய்ச்சல் மற்றும் கை கால்களில் வலி ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சை மூலம் குணமடையும். குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வம் ஆகியவற்றுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம், கடவுள் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. முருகன் வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலமாக தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.